ஒரு நிமிஷம் கேளுங்க. எல்லாத்தையும் நான் சரியாக தாங்க செய்கிறேன், ஆனாலும் என் வெயிட்டு குறையவே மாட்டேங்குது அப்படிங்கிற கேட்டகரியில் நீங்கள் இருக்கீங்களா? அப்போ உங்களுக்கான இந்த வீடியோ தான். இந்த 4 விஷயம் நீங்கள் சரியாக பண்ணுறீங்களான்னு பாருங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது KRUPA VIBES YouTube channel, KRUPA VIBES. Number 1, நீங்கள் வாக்கிங் ஸ்டெப்பை கவுண்ட் பண்ணுறீங்க இல்லையா, அது 10,000 ஸ்டெப்புங்கிறது அது கன்சிஸ்டண்ட்டாக எல்லா நாளும் வருதாங்கிறத பாருங்கள். நீங்கள் சாப்பிட்டு இருக்கிற ஃபுட்டோட அளவு நியூட்ரிஷன் சரியாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்கள். அதுலேயே மூணாவது பாயிண்ட் என்னென்னா, தூக்க அளவு, ஸ்ட்ரெஸ் அளவு, இதுவும் வந்து சரியா இருக்கான்னு பாருங்க. இது எல்லாமே சரியா இருக்குன்னா நம்பர் 2, பாயிண்ட் நம்பர் 2 நீங்க பார்க்க வேண்டியது உங்களோட எக்ஸசைஸ் அளவு நீங்க சரியா தான் செஞ்சிட்டு இருக்கீங்களா அப்படிங்கிறத பாருங்க. ஒரு சரியான கோச் வச்சு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்களா? ஏன்னா என்னோட ஃபிட்னஸ் கிளாஸ் செஷன்ல வரப்ப எல்லாரும் சொல்றது என்னன்னா, சார் எனக்கு வந்து வெயிட் ரெடியூஸ் ஆகணும்னு நான் எல்லா இடத்துலையும் போனேன், இப்போ இங்கே நான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன்னு ஒரு 3-4 மந்த்ஸ்லேயே ரிடக்ஷன் இருக்குங்கிறது அவங்களோட ஸ்டேட்மெண்ட்டாகவே வந்திருக்குது. அப்போ கரெக்டான ட்ரைனிங் உங்களுக்கு வந்துட்டு இருக்காங்கிறத பார்க்கணும். நம்பர் 3, இது எல்லாமும் பண்ணி உங்களுக்கு சரியாக வரலன்னா உங்களுக்கு பிசிஓடி இஷ்யூ இருக்கா, இல்லை ப்ரீ மெனோபாஸ் பீரியட்ல இருக்கீங்களா, இல்லை தைராய்டு இஷ்யூஸ் இருக்கா, கொஞ்சம் மெடிக்கலி சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கங்க. இந்த மூணுமே சரியாக இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நாலாவது பாயிண்ட், உங்களுக்கு உள்ள உங்களுக்கு டெவலப்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கு. அது அந்த வந்து வேயிங் ஸ்கேலில், அதாவது அந்த வெயிட் மெஷினில் தெரியாமல் இருக்கலாம். ஸோ உள்ளே நடந்துட்டு இருக்கிற அந்த ப்ராசஸ் நீங்கள் நல்லா டோன் ஆயிருப்பீங்க, உங்களுக்கே நல்லா தெரியும். அதாவது நான் கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கேன், டக்குன்னு கீழே குனிஞ்சு என்னால் எடுக்க முடியுது, இந்த மாதிரி ஃபங்க்ஷனெல்லாம் நீங்கள் ஃபிட்டாக ஆக ஆரம்பிப்பீங்க. உங்களோட ஊழ சதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதெல்லாம் கொஞ்சம் சுருங்கி கொஞ்சம் நார்மலாக ஆக ஆரம்பிக்கும். அதனால் வெயிங் ஸ்கேலில் அந்த மெஷினில் வெயிட்டு குறையிறதுக்கு வெயிட் பண்ணுங்கள். தினமும் போய் நீங்கள் செக் பண்ணிகிட்டே இருக்காதீங்க. மாதம் ஒரு தடவை ஒரு பேராமீட்டர் வச்சு செக் பண்ணுங்கள், உங்களுக்கு டெஃபினட்டாக அது தெரியும். மெயினாக இது வந்து மன அழுத்தமாக அது மாறக்கூடாதுங்க. அதை நீங்கள் பார்த்துங்க. அது சும்மா ஒரு பேராமீட்டர் தான் வெயிட்டை குறைக்கணுங்கிறது. நீங்கள் ஹெல்த்தியாக இருந்தாலே அது சந்தோஷமான விஷயம். Thank you so much. இந்த 4 பாயிண்ட்டையும் நீங்கள் சரியாக பண்ணுறீங்களான்னு பாருங்கள். என்னோட கிளாஸ் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா krupavibes@gmail.com இதில் உங்கள் பர்சனல் டீட்டெயில்ஸ் மெயில் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். Thank you so much. Bye bye.